அதானே பார்த்தோம், என்னடா இந்தியன் எக்கனாமி நல்லா போய்கிட்டு இருக்கே, இன்னும் நிறைய ஊழையிடாம இருக்கேன்னு நினைச்சா இப்ப கரெக்டா ஊழையிட வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப மறுபடியும் hindenburg வந்து பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி hindenburg வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இவங்க வந்து அதானி குழுமம் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சாங்கங்க. என்ன ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, அதானி குழுமம் வந்து அவங்களோட ஸ்டாக்ஸை வந்து மேனிப்புலேட் பண்றாங்கப்பா, இது வந்து தவறான விஷயம், இதனால இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பெருசா யாருமே கண்டுக்கல. சுப்ரீம் கோர்ட்டே என்ன வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணல, அதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் இதே hindenburg வந்து திரும்ப இந்த ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்கங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதான் வந்து புரியுது அதானி குழுமம் மேல ஏன் sebi நடவடிக்கை எடுக்காம விட்டாங்கன்னு சொல்லி, இதுக்கு பின்னாடி வேறு பெரிய மர்மமான காரணமே இருக்குன்னு சொல்லி இப்ப இன்னொரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செபியோட சேர்மன் வந்து அதானி குழுமத்துல நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணனாலதான் அதானி குழுமம் மேல sebi வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி அதானி குழுமம் மேல வந்து நடவடிக்கை எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இவங்களோட ஷேர்ஸும் கம்மியாகுமா இல்லையா? இதனாலதான் விவரமா அதானி குழுமத்தோட பிரச்சனையை அப்படியே வந்து பூசி மொழிகிட்டாங்க, இவங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கங்க. இப்ப ஆனா இந்த விஷயத்துல கூத்து என்ன அப்படின்னா, இவங்க சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, செபியோட சேர்மன் நிறைய அதானி குழுமத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, அந்த மாதிரிலாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணவே இல்லைங்க. இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த hindenburg நிறுவனத்தை பத்தி நமக்கு தெரியாதா? இவங்க ஒன்றும் பெரிய ரிசர்ச் கம்பெனிலாம் வந்து கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஷார்ட் செல்லிங் பண்ணி ப்ராஃபிட் வந்து பார்ப்பாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கம்பெனியை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அந்த கம்பெனியில் வந்து பர்டிகுலர் ஷேர்ஸை வந்து முதலையே செல் பண்ணி வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பெனியை பற்றி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி அடிச்சு விடுவாங்கங்க. இந்த கம்பெனி இப்படி பண்ணுறாங்க, அந்த கம்பெனி அப்படி பண்ணுறாங்க, இவங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்கப்பா, பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து கிளப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் என்னமாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனியோட தரம் வந்து குறைஞ்சு ஷேர்ஸ்லாம் வந்து அப்படியே டவுன் ஆக வந்து ஆரம்பிச்சிரும். அந்த ஒரு சமயத்தில் வந்து இவங்களுக்கு பெத்த லாபம் வந்து கிடைக்கும். இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அதானி குழுமம் மேலையும் குற்றச்சாட்டா வந்து வச்சாங்க. இப்ப வந்து திரும்பவும் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்கங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், சரிப்பா இந்த hindenburg நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனியை டார்கெட் பண்ணி லாபம் பார்க்குறாங்கன்னே வச்சுக்கலாம். அப்போ அதானியை டார்கெட் பண்ணதோடு நிறுத்தாம ஏன் செபியோட சேர்மனவே டார்கெட் பண்ணியிருக்காங்க? அப்போ இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. வேற என்ன காரணம்? நம்ம இந்தியாவோட வளர்ச்சி தான். ஏன்னா நம்ம இந்தியாவோட வளர்ச்சி இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா மற்ற நாடுகள் எல்லாத்துலேயுமே இந்த ஈரான் இஸ்ரேலோட பிரச்சனையினால ஸ்டாக் மார்க்கெட் பயங்கரமாக கீழே விழுந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 10லேருந்து 15% வரைக்கும் அவங்களோட ஷேர்ஸ்லாம் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி நிலைமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இங்கே கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ஆனாலும் அது வெறும் 2லேருந்து 3% இந்த அளவுக்கு தான் வந்து ஆயிருக்கு. இது வந்து நார்மலாக ஆறது தான். அது கூட இப்போ அதுலேருந்து ரெக்கவர் ஆகி நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து ரொம்ப சூப்பராக தாறுமாறாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்த hindenburg ஒரு வைத்தறிச்சல், எப்படிப்பா எல்லா நாட்டிலையும் வந்து மார்க்கெட் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு, இந்தியாவில் மட்டும் எப்படி ஸ்டெடியாக வந்துருக்கலாம், நம்ம ஏதாவது பண்ணணுமே, கொளுத்தி போட்டு விடுவோம்னு சொல்லி இந்த மாதிரி வழக்கம் போல வந்து நியூஸை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த hindenburg நிறுவனத்தை பற்றி நமக்கு தெரியாதா? இந்த இவங்க பண்ணுற வேலையை நம்ம தமிழில் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா களவாணித்தனம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிறுவனத்தை பற்றி எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அந்த மாதிரி பேசி அது மூலமாக லாபம் சம்பாதிக்கிறதே இவங்க வந்து வேலையாக வந்து வச்சுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு வைத்தறிச்சல் அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு ஸ்டெடியாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் தாங்க. இவ்வளோ நாள் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஸ்டெடியாக வந்து இருக்காது, அப்பப்போ விழுகும் மேலே எழும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முதலாம் வந்து நம்ம இந்தியாவில் நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே லம்பாக ஷேர்ஸை வந்து வாங்குவாங்க, இஷ்டத்துக்கு விற்பாங்க. இதனால் நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து ஸ்டெடியாக இல்லாமல் அப்படியே மேலே கீழே போய்கிட்டே இருக்கும். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு தான் அதிக லாபம் இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப தெளிவாயிட்டாங்க. மார்க்கெட் கீழே இறங்குதா அப்போ தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப தெளிவாக வந்து மாறிட்டாங்க. இதனால ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் யாருக்குமே லாபம் கிடைக்காம வந்து போயிடுது. இதெல்லாம் வந்து பார்த்து தான் பயங்கர வைத்தறிச்சல்ல வந்து இருக்காங்க. எப்படி இவங்க தெளிவாகலாம், இவ்வளவு நாள் நம்ம காசு பார்த்துட்டு இருந்தோமே, கடைசியில இன்னைக்கு நம்மள அம்போன்னு புலம்ப விட்டுட்டாங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி இவங்க கைவரிசை காட்டுறதுக்கான காரணம் எல்லாமே நம்ம இந்தியாவோட வளர்ச்சி தாங்க. இந்தியாவோட வளர்ச்சியை பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப தொடர்ந்து hindenburg வந்து இதே மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு நியூஸை வந்து கிளப்புவாங்க. அந்த ஒரு நியூஸ் வந்து பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய விவாத பொருளா வந்து மாறும். எதிர்கட்சிகள் எல்லாருமே அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கொந்தளிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஊடகங்களுமே இது ஒரு பெரிய செய்தி மாதிரி எங்கெடுத்தாலும் இதை பத்தியே பேசுவாங்க. சரி, இது ஒரு பெரிய விஷயம், அடுத்து இந்த விஷயத்துல நிறைய நடக்கும்னு பார்த்தா திடுதிப்புன்னு அப்படியே இந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா சைலண்ட் ஆயிரும். அப்படியே இந்த விஷயம் அமைதியாகி இந்த ஒரு விஷயம் நடந்ததே மறந்து எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. இதை தான் வந்து தொடர்ந்து hindenburg பண்ணிட்டே இருக்காங்க.
இதை வந்து பார்க்கும்போது இந்தியாவுக்கு எதிராக ஏதோ சதி நடக்குது அப்படின்ற மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்போ hindenburg நிறுவனம் மேலே நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கலாம்ல, அந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம்லான்னு கேட்டிங்கன்னா அதை தாங்க வந்து கிடையாது. ஏன்னா இந்த ஒரு நிறுவனம் வந்து இந்திய நிறுவனமாக இருந்தால் பரவாயில்ல, இந்த நிறுவனம் வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு நிறுவனம். அங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லீகல் அப்படின்றதுக்காண்டி இங்கே உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ இதே இந்திய நிறுவனம் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலே டிஃபமேஷன் கேஸை போட்டு அவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். இது அமெரிக்க நிறுவனமாக இருக்கிறனால நம்மளால ஒன்றுமே பண்ண முடியறது இல்லைங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல hindenburg பண்ணதை விட நாங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற பேர்ல ஒரு சில பேர் சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பண்றதை நினைச்சாதாங்க ரொம்பவே கோபம் வந்து வருது. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான வேலைகளை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, hindenburg சொல்றதுலையும் கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா sebi வந்து அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, அவங்க மேல வச்சிருக்கிற குற்றச்சாட்டு கரெக்ட் அப்படின்ற மாதிரி தானே வந்து தெரியுது. ஏன் திடுதிப்புன்னு sebi வந்து ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து லாக் பண்ணி வைக்கணும்? அவங்க கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணணுமா இல்லையா? இதுதானே செபியோட வேலை. இந்த மாதிரி வந்து பண்ணலாமான்னு சொல்லி ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்து ஒண்ணுமே புரியாம இந்த மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து செம கடுப்பாகுது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செபியோட ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து இப்போ லாக் பண்ணதில்லை, ரொம்ப நாளாவே அது லாக்ல தான் வந்திருக்கு. செபியோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணணும், ஏதாவது டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னா டைரக்டாக போய் டிஸ்கஸ் பண்ண முடியாது. அவங்க பெர்மிஷன் கொடுத்து அக்சஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம போய் எதுவுமே அவங்க கிட்ட வந்து பேச முடியும். ஸோ இந்த மாதிரி தான் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை ரொம்ப நாளாகவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்தோடனே பாருங்க, hindenburg கொடுத்த குற்றச்சாட்டுல தான் sebi பயந்து போய் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டே லாக் பண்ணிட்டாங்க, இதை sebi மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி வாய் கூசாம போய் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போதுதான் நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்கு. ஊடகங்கள் வந்து அவங்களோட வேலையை கரெக்டா பண்ணாம இந்த மாதிரி கீழ்த்தனமா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்களே, ஊடகங்களோட வேலை என்ன? மக்களுக்கு ஒரு உண்மையான நியூஸை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு நியூஸ்ல யார் மேல தப்பு இருக்கோ இல்லையோ உண்மையை கொண்டு போய் சேர்க்கறது தான் இவங்களோட வேலை. ஆனா இவங்கெல்லாம் இப்ப என்ன மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உண்மையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பதிலா ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு என்ன மாதிரி ப்ரொபகேண்டா பண்ண முடியுமோ அதைத்தான் இப்போ உள்ள ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் எங்க கொண்டு போய் முடிய போதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.